அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சுமாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் புத்தாண்டு அதாவது சித்திரைக்கனி, கனி காணுதல்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போதே பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு தட்டத்தில் முக்கனிகள் மா, பலா, வாழை இது மூணும் கண்டிப்பாக வேணும். அது கூட நம்மளுக்கு என்னென்ன பழங்கள் எல்லாம் விருப்பமோ அதெல்லாம் வாங்கி அந்த தட்டம் நிறையா எல்லாம் அடுக்கி வச்சுட்டு அது கூட ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி வச்சு அது கூட ஒரு கோல்டில் செயினோ மோதிரமோ வளையல் தோடு அது மாதிரி என்ன நம்மளுக்கு விருப்பமோ என்ன நம்மளால் முடியுமோ அதை வச்சு அது கூடவே கொஞ்சம் காயின், அதாவது சில்லற காசுகளும் பண நோட்டுகளும் கொஞ்சம் வச்சு சாமி கும்பிடணும். அதாவது நம்ம காலையில் எழுந்த உடனே அதில் எல்லாம் முழிச்சா அந்த வருஷம் ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு எந்த குறையும் இல்லாமல் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கை. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பொதுவாக சாமி ரூமில் தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நைட்டு வந்து படுத்துருவோம். காலையில் எழுந்திருக்கும் போதே யார் முதல்ல எழுந்திருக்கமோ, நானோ இல்லை அவரோ, யார் எந்திரிச்சாலும் கண்ணை மூடிட்டே மெதுவாக போய் சாமி ரூமில் இங்கே இந்த கண்ணாடியில் முகம் பார்த்து அந்த கனி, அது கூட அந்த கனிகள் கூடவே பார்த்திங்கன்னா கனிப்பூ, கொன்றைப்பூன்னு சொல்லுவாங்க, இந்த எல்லோ கலரில் இருக்குது இல்லைங்களா, அந்த பூவும் வைக்கணும். வச்சு அதையெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட முகத்தையும் அந்த கண்ணாடியில் பார்த்து சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறமா நம்மளோட அன்றாட வேலைகளை ஆரம்பிச்சுக்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா சித்திரக்கனியோட சிறப்பு.